காலையில் 6 மணி, நைட்டு சாயந்தரம் 6 மணிக்கு லைட்டு போடணும். அதே மாதிரி காலைல எழுந்திரிச்சோடனே லைட்டை அமர்த்திடணும். அமர்த்தலைன்னா வையும்.
ஏம்மா, எதுக்கு வையுது?
எப்படி வையும்? எப்படி வையும்?
எதுக்கு வையுது?
அவங்க
லைட் எப்படிம்மா வையும்? எதுக்கு வையுது சொல்லு.
அவங்க அவங்க அம்மா அப்பாவோட போய் அது சேரும். நம்மளை மாதிரி நம்ம வேலைக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு போகிறோம், கிளம்புறோம், ஆளுக்கு ஒரு பக்கம் போகிறோன்னு இருப்போம். அது மாதிரி அது எந்திரிச்சு போய் சேரும் அவங்க அம்மாவோட. ஏன் பாப்பா நீ வரலேன்னு அவங்க அம்மா கடிச்சுன்னா, அவங்க அக்கா கடிச்சுன்னா, அவளுக என்னை ஆஃப் பண்ணாமையே வச்சுருக்காளுக, நான் எப்படிம்மா வருவேன்னு அது கேட்கும், அழுகும். அப்போ இந்த பிள்ளை இந்த லைட்டு வையும், அவங்க அம்மா அப்பா லைட்டும் வைவாங்க. அது போய் சேரணும். அது என்ன கணக்குனா, 6 மணிக்கு போடணும், 6 மணிக்கு அமர்த்திடணும். திரும்ப எந்திரிச்சு அமர்த்திட்டு எந்திரிச்சு நம்ம போடலாம். வாசல் தெளிச்சு கூட்டிட்டு அப்படியே அமர்த்திடணும். அது செட்டோட போய் சேர்ந்தாத்தே நம்ம வந்து நல்லா நல்லா இருக்கும் நமக்கு. அதை அமர்த்தாமையே நம்ம வச்சுருந்தோம்னா அது நமக்கு சரி இருக்காது, வஞ்சிக்கிட்டே இருக்கும் எந்நேரமும். சேனல் பிடிச்சிருந்தா லைட்டு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.